மீனம், உங்கள் உத்தியோகம் அல்லது வியாபாரத்தில் அதிர்ஷ்டக்காற்று உங்கள் பக்கம் வீசலாம். இது உங்கள் குடும்பத்தை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்யும். வீட்டை மிகவும் வசதியாக மாற்ற நீங்கள் கொஞ்சம் பணத்தையும் செலவிட வேண்டியிருக்கும். உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு இடப்பட்ட கடமைகளை மிகச் சிறப்பாக கையாள்வீர்கள். ஆனால் உங்கள் குடும்பத்தின் உணர்வுகளை கவனித்து அது எங்கேருந்து துவங்குகிறது என்பதை கண்டறிவது முக்கியம். இதற்கு முன்பு நீங்கள் எந்த முதலீடுகளிலும் பணம் போட்டிருந்தால் இந்த வாரம் சில நல்ல வருமானத்தை நீங்கள் காணலாம். நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர் எனில் பணம் சம்பாதிக்க புதிய வழிகள் ஏற்படக்கூடும். உண்மையில் உங்கள் வியாபாரத்தை பெருக்க உதவும் ஒரு முக்கியமான ஒருவரிடமிருந்து நீங்கள் ஒரு பெரிய ஒப்பந்தத்தை கைப்பற்றலாம். உங்கள் மனம் விரும்பும் ஒருவரிடம் உங்கள் காதலை வெளிப்படுத்துவை பற்றி நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் அதைச் செய்வதற்கான வாரம் இதுவாக இருக்கலாம். உங்கள் திருமண பந்தம் பலமாக இருக்கும். நீங்களும் உங்கள் துணையும் இன்னும் நன்றாக பழகலாம். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள் என எதிர்பார்க்கலாம்.